என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் ரெசிபியோட சென்னை வடகறி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு ஒரு இரநூறு கிராம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட மூணு பட்டை மிளகா, கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறம் சோம்பு வந்து ஒரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டு இதை வந்து ஓரளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதில் வந்து இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த ஷேப்பில் போட்டு இதை வந்து நல்லா வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. வெந்திருக்கணும், வேகாமலாம் நம்ம வந்து எடுத்துடக்கூடாது. இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும், இல்லைன்னா வேறு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். நம்ம எண்ணெயில் பொரித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம போட்டிருக்கிறது வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் வந்து எல்லாத்தையும் பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ரெண்டு தக்காளி இதை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் நம்ம வச்சுக்கலாம் தக்காளியை. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு, அதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கட் பண்ணிக்கலாம். தம்பி ஹாய் சொல்கிறான் அவங்க எல்லாருக்கும். இந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்க நீங்கள் சமைக்கும் போது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் அதையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம், தக்காளி, இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டு அதை வந்து சோம்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, அப்புறம் நம்ம வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக வரணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ரெண்டு தக்காளியை இதை கூட சேர்த்து போட்டு நம்ம வதக்க போகிறோம். இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. அது கூட உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வந்து மசியணும். இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்னு ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டு சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாம். இட்லி தோசை சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணும்போது பிள்ளைங்களும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட நல்லாவும் சாப்பிடுவாங்க. இப்போ மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இவ்வளோ தான் போட்டிருக்கேன், அரை டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கணும் நம்ம கரண்டியால். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த வடையை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, கையில் இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறத வந்து இப்போ இந்த வடையை வந்து இது கூட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம பாருங்கள், எல்லா வடையும் இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கையில் இந்த மாதிரி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிறதோட இதை சேர்த்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி தண்ணியாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணி விட்டுறக்கூடாது, அது வேறு மாதிரி ஆகிடும். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை நம்ம இதில் கூட போட்டுக்கலாம். நம்ம இப்போ சென்னை ஃபேமஸான வடகறி வந்து ரெடி ஆயிடுச்சு. சென்னைனாவே நமக்கு ஞாபகம் வர்றது சென்னை வடகறி தான் நமக்கு ஹோட்டல் போனாவே. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாம். இட்லிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வா, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.